என்னடா வாழ்க்கை இது, நம்மளுக்கு மட்டும் தான் வாழ்க்கை வந்து இப்படி போயிட்டு இருக்கா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் போயிட்டு இருக்கா? நம்மளும் ஓடுறோம், உழைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், எல்லாமே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னமும் வந்து அதே நிலைமையில தான் இருக்கமே, நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறவே முன்னேறாதா அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு பாட்காஸ்ட்டை ஒரு அரை நிமிஷம் வந்து கவனமாக வந்து கேளுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு வர புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் எந்த மாதிரி சேனல் அப்படின்னா Zen story, motivational story, devotional story, அந்த மாதிரி கதைகள் மூலியமாக உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்டது தான் வந்து இந்த சேனல். ஸோ இந்த கதைகள் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவித்த விஷயங்கள் என்ன அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லலாம். சின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் இருக்கான். இவனுடைய வேலையே என்ன அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே வந்து ஆஃபீஸ் போவான், திரும்ப வீட்டுக்கு வருவான். வீட்டில் அம்மா அப்பா சமைச்சு போடுவாங்க, நல்லபடியாக உட்காந்து சாப்பிடுவான், கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் நோண்டுவான், பசங்களோட கொஞ்ச நேரம் போய் விளையாடுவான், திரும்ப வந்து தூங்கிடுவான், அவ்வளோதான். இதுதான் வந்து இவனுடைய வந்து டெய்லி ரொட்டீனாகவே இருந்திருக்கு. இது வந்து இவனுக்கே வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன வாழ்க்கை, இதெல்லாம் வாழ்க்கையே அது வேற என்னமா, இதே மாதிரி காலைல வேலைக்கு போகிறேன், திரும்ப வரேன், சாப்பிட்றேன், பசங்களோட விளாட்றேன், திரும்ப தூங்குறேன், இப்படியே போயிட்டே இருந்தால் நம்மளுடைய லைஃப் வந்து எப்போ மாறும்? அவன் அவன் வந்து கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், பெரிய பெரிய நகை அது இதுன்னு சொல்லி வாங்கி எவ்வளவோ ஒரு உயரத்துக்குலாம் போயிட்டானுங்க. நம்ம என்ன வந்து இதே மாதிரியான ஒரு சர்க்கிள்லேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கமே அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவனுக்கே வந்து தோண ஆரம்பிக்குது. இப்படியே வந்து டெய்லியுமே வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டான். அவங்க அம்மாவுமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, டேய் என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏன் டெய்லியும் வர்ற, வேலைக்கு போயிட்டு வர்ற, வெளியே போகிற, திரும்ப வந்து புலம்பிக்கிட்டே இருக்கியே, உனக்கு என்னதான் குறை வச்சோம், நாங்கள் எல்லாமே கரெக்டாக தானே பண்ணியிருக்கோம் அப்படின்னோடனே, இல்லை எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் வந்து நான் வந்து லைஃப்பில் இன்னும் பெரிய லெவலில் வந்து போய் முன்னேறணும், வாழ்க்கையை வந்து அடுத்த கிரேடுக்கு அப்கிரேடுக்கெலாம் கொண்டு போகணுமே, அந்த லெவல்லாம் இன்னும் போக மாட்டேது, இதுலேயே இருக்கணும், அதனால் வந்து எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் சமாதானப்படுத்திட்டு அவன் பாட்டு வந்துட்டான். ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறான், ஞாயிற்றுக்கிழமை பொழுது, அன்றைக்கி லீவு தான், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறான். ரெஸ்ட் எடுத்துட்டு பசங்களோட கொஞ்சம் நேரம் போய் விளாட்றான். விளாண்டுட்டு வந்துட்டு சரி லைப்ரரி போவோம், போய் வந்து ஒரு புக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் வந்து போகிறான். போய் கொஞ்ச நேரம் புக்ஸாக படிச்சுட்டு வரோம், ரிலாக்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு போனோடனே, சார் இந்த த்ரில்லர் கதைகள், கிரைம் அந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். உடனே வந்து அந்த லாஸ்ட் மூலையில் போய் பாருங்கள், அந்த பழைய புக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்போம், அதில் ஒரு புக்கு தான் வந்து அவங்க நீங்கள் தேடுற புக்கு அப்படின்னு. உடனே வந்து நம்ம பையனும் போய் அந்த புக்ஸ் எல்லாம் எல்லாம் தட்டி பார்க்கணும், ஃபுல்லாக அப்படியே ஒட்டடை பால் அடைஞ்சு போய் கிடக்கு. அந்த சைடு யாருமே போகிறதே இல்லை போல். ஸோ எல்லாம் அடியில் பார்க்குறான், ஒரு பெரிய ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தை பார்த்தோன்னே அவனுக்கு இந்த படத்தெல்லாம் வரக்கூடிய அந்த யமதர்மன் சித்திரகுப்தெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு புக் மாதிரி தெரியுது. என்னடா புக்கு இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை தூக்குறோம், தூக்கவே முடியல. கிட்டத்தட்ட அந்த புக்கே வந்து ஒரு 10 கிலோ இருக்கும் போல். அப்படி இருந்தும் வம்படியாக பிடிச்சி இழுத்து வந்து அந்த புக்கை வந்து எடுத்துட்டான். எடுத்து பார்த்தா ஃபுல்லாக ஒட்டடா தூசி அதுமா இருக்குது. உடனே வந்து ஒரு துணி எடுத்து எல்லாத்தையும் தொடரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து தொடச்சி பார்க்கணும். அப்படியே புக்கு அப்படியே தங்க கலரில் வந்து மின்னுது. ஆனால் அந்த புக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பூட்டு எப்படி திறக்கிறதுன்னு நம்ம வயலுக்கு தெரியல. நம்ம வயலை போட்டு இழுக்கிறான், இங்கிட்டு இழுக்கிறான், அங்கிட்டு ஆட்டுறான், இங்கிட்டு ஆட்டுறான், எதுவுமே ஆகலை. கடைசியில் ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படி வெடுக்க இழுத்தால டப்புன்னு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆகிட்டு புக்கை திறக்கிறான், புக்கு என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு.
இதில் என்ன ஒன்றுனா, அந்த புக்கு பேசுகிறது அவனுக்கு மட்டும் தான் கேட்குது, சுற்றி இருக்க யாருக்குமே வந்து கேட்கல. ஏன்னா அந்த புக்கு பேசிகிட்டு இருக்கணுன்னே, சார் சார் இங்கே பாருங்க புக்கு பேசுது புக்கு பேசுது அப்படின்னா எல்லாம் சிரிக்கிறேன், புக்கு எப்படா பேசும் பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த புக்கு பேசுது, அது அவனுக்கு மட்டும்தான் கேட்குது. உடனே அந்த புக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இந்த லைப்ரரியில் இதுக்கு முன்னாடி பல காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல சுடுகாடெல்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ இருந்து நான் வந்து இங்கேயே தான் கிடக்கேன். இதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல பல மாற்றங்கள்லாம் வந்துருச்சு, வீடு வந்துச்சு, அது இதுன்னு சொல்லிட்டு என்ன மாறிச்சு. இப்போ கடைசியாக வந்து இந்த இடத்துல வந்து லைப்ரரி இருக்குது. ஆனால் நான் வந்து இன்னும் இங்கேயே தான் கிடந்தேன். என்னை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து யாருமே வரல. நீ தான் வந்து ஃபைனலாக வந்து என்னை இதுலேருந்து ரிலீஸ் பண்ணி காப்பாற்றிருக்க. ஸோ உனக்கு வந்து ஒரு 4 வாரம் தரேன், நீ என்ன கேட்டாலும் நீ வந்து என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுச்சு. உடனே வந்து நம்ம பையன் வந்து அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், இது வந்து கனவா உண்மையா பொய்யான்னு தெரியலையே, சரி சோதிச்சு பார்த்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபா படம் ரஜினி மாதிரி இங்கே வா, எனக்கு வந்து ஒரு பீர் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டான். உடனே அந்த புத்தகம் வந்து சப்பையாக நினச்சிட்டு, நம்ம வாழ்க்கையவே மாற்றுற மாதிரி ஒரு யோசனை சொல்ல வந்திருக்கோம், வரம் கொடுக்க வந்திருக்கோம், இந்த நாய் போய் போய் ஒரு பீர் பாட்டில் கேட்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி சொன்னோடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே வந்து பீருக்கு வந்துருச்சு. உடனே உனக்கு ஆச்சரியம் தாங்கலை, ஏ என்னடா கேட்டோடனே வந்து கொடுத்துருச்சே இது அப்படின்னு. சரி சரி பீரெல்லாம் வந்து ரொம்ப லோக்கல் ஐட்டம், அதெல்லாம் யார் வேணால் வந்து இங்கே வந்து கொடுக்க முடியும், கொஞ்சம் பெருசாக ஏதாவது வந்து ஆள்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு பைக் வேணும் அந்த மாதிரி அப்படின்னு கேட்டான். ராயல் என்ஃபீல்டாக இருக்கணும், புது மாடல் 350cc classic அப்படின்லாம் சொல்லிட்டான். அப்படியா அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நிமிஷமே வந்து அந்த புக்கை வந்து அவனுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. வெளியே பார்த்தா அவனுடைய பைக் நிற்கிது, அவனுடைய பேரெல்லாம் போட்டு அப்படி நிற்கிது. உடனே வந்து நம்மால் வந்து மிரண்டுட்டான், அப்பாடி இது என்ன கேட்டாலும் தரும் போலையே, சரி சரி இன்னும் 2 இருக்குல்ல, இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னா எனக்குன்னு ஒரு தீவு மாதிரி ஒரு இடம் இருக்கணும், அந்த இடத்துல நான் மட்டும் வீடு கட்டி வசிக்கணும், என்னை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளைகள்லாம் வந்து ஒரு 20-30 பிள்ளைகள்லாம் இருக்கணும், எனக்கு வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்கணும், ஒரு ஆள் கையை அமுக்கணும், காலை அமுக்கணும், ஒரு ஆள் சமைச்சிக்கிட்டு இருக்கணும், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கணும், இதை உன்னால் தர முடியுமா அப்படின்னு யார் கேட்குறான். அதுதானே அந்த ஈஸி, இந்த உடனே கொடுத்துறேன் பாரு அப்படின்னு உடனே கொடுத்துருச்சு. கண்ணை மூடி கண்ணத்தர அப்படின்னு, கண்ணை மூடி கண்ணத்தை இருக்கிறான். உடனே பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு ஐஸ்லாண்டு மாதிரி இருக்குது, அந்த இடத்துல அவன் மட்டும் இருக்கான், சுற்றி வந்து அந்த பொம்பளை பிள்ளையே எல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. அப்பாடி பயங்கரமாக வந்துட்டோம்ப்பா, இன்னும் ஒன்று இருக்குது, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி கேளு கேளு, என்ன நீ ரிலீஸ் பண்ணியிருக்க உனக்கு தராமையா, இந்த ஒரு வாரம் எனக்கு என்ன வேணும்னா எனக்கு வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும், எந்த ப்ரெஷரும் வந்து என் மண்டையில் வந்து வரவே கூடாது, நல்லபடியாக வேலைக்கு போகணும், நல்லபடியாக சம்பாதிக்கணும், நல்லபடியாக வீட்டில் சாப்பிட்ணும், ஆயுசுக்கு இது மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை கேட்குறான். உடனே வந்து அந்த புக்கு சரி இந்த கண்ணை மூடி கண்ணை தர அப்படின்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறான். திறந்தா பார்த்தா திரும்ப அவனுடைய பழைய வீட்லேயே தான் போய் இருக்கான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு டென்ஷன் தாங்கலை, அந்த புக்கத்தை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு, என்ன நீ, நான் வந்து இந்த மாதிரி எந்த வேலைக்கு போனால் நிம்மதியாக இருக்கணும், வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கணும் அப்படின்லாம் ஒரு லைஃப்பை கேட்டால் நீ சுற்றி முற்றி வந்து என்னுடைய பழைய வாழ்க்கைக்கே என்ன தூக்கி போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறான். உடனே வந்து அந்த புக்கு சொல்லிச்சான், இங்கே அந்த மாதிரி வாழ்க்கை தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்குமே வந்து நீ வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னாலே நீ ஒரு நல்ல வாழ்க்கையில் இருக்கன்றதான் அர்த்தம். உனக்கு வந்து நல்ல வாழ்க்கையை தான் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் நீ தான் வந்துட்டு இன்னும் உன்னுடைய தேவை வந்து அதுவாக இருக்குது, என்னுடைய தேவை வந்து இதுவாக இருக்குது. நான் வந்து கார் வாங்க போகிறேன், நான் வந்து பங்களா வாங்க போகிறேன், அவன் அவ்வளோ காசு வச்சுக்கான், நான் என் பாக்கெட்டில் இவ்வளோ தான் காசு இருக்குது, அவன் அதை வாங்கிட்டான், நான் இன்னும் அதை வாங்கலையே, அவன் கல்யாணம் முடிச்சான், நான் என்ன கல்யாணம் முடிக்கலையே, அவன் குழந்தை ஊற்றிட்டான், நான் என்ன குழந்தை பார்க்கலையேன்னு நீங்கள் தான் வந்து உங்களுடைய தேவையை வந்து அதிகரித்து அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு ப்ரெஷருக்குள்ளே போய் கொண்டு போயிட்டீங்க. ஆக்சுவலாக கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை எல்லாமே வந்து ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான வாழ்க்கை தான். நீ உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னாலே வந்து அது ஒரு அற்புதமான செயல் தான். ஸோ நீ கேட்ட வரத்தின்படி அதுதான் வந்து உனக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து உன்னுடைய விதியும் கூட. ஸோ உனக்கு கிடைக்கிற வாழ்க்கை தான் வந்து இருக்கிறதுல வந்து ஒரு சொர்க்கமான வாழ்க்கை. அதை வந்து நீ தொலைச்சிட்டு அது இல்லாமல் இன்னொரு சொர்க்கத்தை வந்து நீ எங்கேயுமே போய் தேட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த புக்கு சொல்லிச்சான். அப்போ தான் வந்து நம்ம பயலுக்கு வந்து ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு யதார்த்தம் புரிஞ்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான், ஒரு நல்ல வாழ்க்கை தான். ஆனால் நம்ம தான் வந்து நம்மளை நாமே வந்து துன்புறுத்திக்கிட்டு இல்லை இல்லை நம்மளுக்கு வந்து அது வேணும், நம்மளுக்கு வந்து இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும், அது இதுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணிவிட்டு அதுக்காக ஓடி ஓடி கிடைச்ச வாழ்க்கையவே வந்து டோட்டலாக வந்து ஒன்றும் நம்ம வந்து சிதைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையே வந்து சொர்க்கம்தான். அதை நம்ம தான் வந்து தவறுதலாக பயன்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி விஷயம் நம்மளுக்கு வந்து அப்போ தான் புரிஞ்சிச்சோம். இந்த கதையின் மூலமாக சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை தான். நீ உயிரோட நடமாடிக்கிட்டே இருக்க அப்படின்னாலே உனக்கு கொடுத்த வாழ்க்கை வந்து நல்ல வாழ்க்கை தான். ஸோ அது இல்லாமல் வந்து உனக்கு அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு கடன் பிரச்சனை, இஎம்ஐ, லோனு, லோட்டு எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உன்னுடைய தேவைக்காக நீ உன்னுடைய ப்ரெஷரில் நீ வாங்கி அவன் பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் நீ தான் வந்து உன்னை வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிறியா ஒழிய, ஆனால் உனக்கு கிடைச்ச வாழ்க்கை வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கை தான். ஸோ இந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீயும் ஒரு நல்ல வாழ்க்கையில் போயிட்டு இருக்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கடவுள் உனக்கு வந்து நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்காரு. அதை நீ நல்லபடியாக கொண்டு போகணுமா இல்லை மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு அது வேணும் இது வேணும் உனக்கு நீயே ப்ரெஷர் போட்டுக்கணுமா அப்படின்றது வந்து அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றதான் வந்து இந்த கதையினுடைய கருத்து. ஸோ இதன் மூலமாக இப்போ உங்களுக்கு எல்லாருமே புரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஸோ இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டீங்க. ஸோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இவ்வளோ தூரம் ஒரு கதையை ரெடி பண்ணி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி சொல்லி அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்குமே எப்பயுமே கமெண்ட் போட்டாங்க அப்படின்னாலே கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஸோ இது மாதிரியான வேறு ஒரு ஸ்டோரி வேறு ஒரு கதையில் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.